ரோட்டரி மாவட்டத்தின் மாவட்ட ஆளுநராக நாகப்பட்டினத்தில் இருந்து தேர்வாகி பொறுப்பேற்ற ரொட்டேரியன் பாஸ்கரன் அவர்களுக்கு நாகையில் உள்ள இந்தியன் வர்த்தக தொழிற்குழுமம், லயன்ஸ் சங்கங்கள், ரோட்டரி சங்கங்கள், JCI பொறியாளர் சங்கங்கள், வணிகர் நல பேரமைப்பு தமிழ்ச்சங்கம், பில்டர்ஸ் சங்கம் உள்ளிட்ட 23 சங்கங்கள் இணைந்து நடத்திய பாராட்டு விழா நடைபெற்றது. நாகை VPN மகாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் திரு ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். தொடர்ந்து பட்டிமன்ற நகைச்சுவை பேச்சாளர் அருள் பிரகாசம் அவர்கள் சிந்தனை உரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் Lion Subash Chandran, Lion auditor Annamalai, Rotarian Anand, Rotarian Karthikesan உள்ளிட்ட சேவை சங்கங்களின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய 25 ஆண்டு கால சமூக வாழ்க்கையில் ஒரு மனிதனை பாராட்டுவதற்காக நாகப்பட்டினத்தில் கூடியிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நாகப்பட்டினத்தினுடைய திறந்த மனதினுடைய பார்வை.
அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்விற்கு வந்து கிட்டத்தட்ட வந்து சாலியா சொன்ன மாதிரி நான் ரோட்டரியில் சேரும்போது எந்த நோக்கமும் கிடையாது. பிற உயர்ந்த மனிதர்களை போய் சந்திச்சு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் முன்னேற்றிக்கணும் அப்படின்னு நோக்கத்தோட தான் வந்தோம். அந்த விதத்தில் வந்து என்னை வந்து ஒரு ஆக்ஷன் காரில் ஒரு 20 வருஷத்துக்கு ஒருத்தர் போவார் வேளாங்கண்ணிலேருந்து. அந்த ஆக்ஷன் காரை நம்ம வாங்க மாட்டோமா அப்படின்னு நினைச்சிருந்த சூழல் போய் இப்போ நெருங்கிய நட்பு வட்டத்திலிருந்து என்னை பாராட்டி என்னை உயர்த்தி கொண்டிருக்கும் அருமை நண்பர் லயன்ஸ் ஃபெலிக்ஸ் சார் இருக்கிறார். அதேமாதிரி என்னை சின்ன பிள்ளையிலிருந்து பார்த்த என்னுடைய ஆடிட்டர், என்னுடைய பண்ணுவாரா அந்த நோக்கம் தான். அப்போ இவ்வளோ பேர் கூட்டின பிறகு திட்டங்கள் கண்டிப்பாக செய்ய போகிறோம்.
42 மாவட்ட கவர்னர்கள் ஒருவர், அதுவும் அவருடைய 48வது வயது, one of the youngest district governors என்ற ஒரு சிறந்த ஒரு பெயரும் அவர் இப்போ வைத்திருக்கிறார். அதுக்கு என்னோட பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு பாராட்டு விழாவில் வருகை தந்துள்ள உங்க அனைவருக்கும், இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் 5 மாவட்டங்களும் ஒரு யூனியன் டெரிட்டரியிலும் வருகை புரிந்துள்ள அனைத்து சேவா சங்கங்களுடைய தலைவர்களுக்கும், பல்வேறு மாவட்டங்களிலும் வருகை புரிந்துள்ள ரோட்டரியன்ஸ் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன். நாகப்பட்டினத்தில் மாவட்ட ஆட்சியராக பதவியேற்ற பிறகு என்னை பொறுத்த வரைக்கும் திரு தி டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் அவர்கள் பதவி ஏற்கும் போது அந்த ஒரு தருணத்தில் இங்கே மாவட்ட ஆட்சியராக நான் பதவி ஏற்கிறதுக்கும் இங்கே ஆட்சி நடத்துறதுக்கும் அதோட பாகமாக இருக்கிறதுக்கும் எனக்கு கிடைச்ச ஒரு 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 வாய்ப்பாக நான் நினைக்கிறேன்.
அந்த ஒரு வாய்ப்பினால உங்க எல்லாரையும் ஒன்றாக பார்க்கவும் என்னால் முடிஞ்சது. ஒரே ஒரு இடத்துல உங்களை பார்த்து அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இங்கே ஒரு சில விஷயங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னரை பற்றி பேசுகிற அந்த இன்ட்ரடியூஸ் பண்ற சால்வியா அவர்கள் பேசுறாங்க. அந்த பேசும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், ஒருவரை நம்ம பாராட்டும் போது அவரை பற்றி தான் நிறைய வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஆனால் அவரோட ஆளுமை உருவாகிறதில் மிக பங்கு பெற்றார் அவரோட தாய், அவரோட தந்தை மற்றும் அவரோட மனைவியை பற்றி பேசும்போது மைண்ட்ல அர்பன் கான்செப்ட் தான், நகர்ப்புறங்கள் இருக்கிறது தான் ரோட்டரி. ஆனால் நான் இங்கே பார்க்கும்போது இங்கே எங்களோட விவசாய சங்கங்களிலிருந்தும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வருகை அவரும் ரோட்டரியன்ஸாக இருக்காங்க. அப்படிப்பட்ட மாற்றங்கள், அதாவது நான் nagapattinam பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள், விவசாய பகுதி என்ற ஒரு பிராண்டிலிருந்து வாய்ப்புகள் உள்ள ஒரு பகுதியாக அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து இங்கே இந்த அறையில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அதுக்காக முயற்சி எடுக்க வேண்டும் என்பது.
அடுத்து சிறப்பு பேச்சு.
ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறேன், நீ எடுத்து.